உழவன் வாடிக்கையாளருக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு uzhavan agro ஏஜென்சியில் என்ன பார்க்க போறோம்னா வாட்டர் பம்பு. நிறைய பிராண்டு வாட்டர் பம்ப் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ராயல் கிசான், ரியலி, உழவன் பிராண்டு பண்ணுறோம், பர்ஃபெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அஸ்பி கம்பெனி உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி ஸ்ப்ரேயரு எல்லாமே நல்ல நல்ல முறையில் குவாலிட்டியாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பிராண்டில் வந்து வாட்டர் பம்ப் வந்திருக்கு. அது நம்ம uzhavan agro ஏஜென்சியில் கிடைக்குது. என் எல்லாம் மற்ற வாட்டர் பம்ப் மாதிரியே தான் இதுவும். இதில் என்னென்னா டேங்க் வந்து மூன்று litre tank capacity, water pump delivery வந்து மூணு இன்ச்சு மூணு இன்ச்சு இழுக்கும், மூணு இன்ச்சு டெலிவரி பண்ணும். பெர் ஹவருக்கு அப்ராக்சிமேட்டாக நாற்பத்தி நாலு லிட்டர் தண்ணி அவுட்புட் எடுக்கும். பெட்ரோல் பார்த்தீங்கன்னா முக்கால் லிட்ரு, நம்ம ரேசிங்கை பொறுத்து கூட குறைச்சி மாறும். ஆயில் கெப்பாசிட்டி அறநூறு எம்எல். இதில் என்ன மெயின்னா அஸ்பி வந்து மெட்டீரியல் நல்லா தரமாக இருக்கும், அந்த அலுமினியத்தோட தரம் நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஆயில் சென்சார் வந்துடும். உங்களுக்கு இப்போ ஆயில் இல்லைன்னா இன்ஜின் ஸ்டார்ட் ஆகாது, ஸ்டார்ட் ஆகி ஆஃப் ஆகிடும். இந்தமாரி எல்லா குவாலிட்டியாக இருக்கக்கூடிய இந்த அஸ்பி வா வாட்டர் பம்ப் வந்து uzhavan agro ஏஜென்சியில் நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். அதோட டெலிவரி பைப்பு கொடுத்துட்றோம். செக்ஷன் வாசி இப்போ ஏன்னா நம்ம ஆறாம் ஆண்டு துவக்கம்லாம் நிறைய ஆஃபர் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ இதுக்கும் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக செக்ஷன் வாசி கொடுத்துட்றோம். அதுக்கும் நம்ம வேரண்டி, இன்ஜினுக்கும் சிக்ஸ் மந்த் சர்வீஸ் வேரண்டி கொடுத்துட்றோம். எந்த மேனுஃபேக்சரிங் டிஃபால்ட்டாக இருந்தாலும் நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துறோம். ஆல்ரெடி ஸ்பேரு இருக்குது. ஸோ நீங்கள் தொடர்ந்து வந்து நேரில் வந்து பாருங்கள். ஷோரூமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்குது. அதில் அஸ்பி வாட்டர் பம்பும் நம்ம சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னும் அடுத்தடுத்து என்னென்ன நம்ம ஆஃபரு, என்னென்ன மாடல்ஸ் இருக்கும் அப்படிங்கிறது uzhavan agro YouTube சேனலில் போய் பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாய குழுக்கள் எல்லா குரூப்லேயும் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இல்லை. ஸோ இந்த வீடியோவையும் மற்ற குரூப்புகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், மற்ற விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் உழவர்களுக்கு நன்றி. நம்ம கடை பார்த்தீங்கன்னா uzhavan agro agency, baby talkies road, பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்குது, திருவாரூரில். And contact number nine six double zero double five three eight three four. நன்றி, வணக்கம்.